Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற கச்சபேஸ்வரர் கோவிலுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியாக வந்து காலையிலேயே கிளம்பிட்டோம். இந்த கோவிலோட தனி ஸ்பெஷலே என்னென்னா, கார்த்திகை மாதத்தில் வர ஞாயிற்றுக்கிழமையில வந்து கடை ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து மண்ட விளக்கு போட்டால் தலை சம்மந்தப்பட்ட எந்த நோயும் வராதுன்ட்டு ஒரு ஐதீகமாக இன்றைக்கும் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வருஷம் வருஷம் இந்த கோவிலுக்கு வருவோம். அதே போல் இந்த வருஷமும் வந்து இந்த சண்டே வந்து நாங்கள் ஃபேமிலியாக போனோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நானும் அம்மா, ஷாம்குட்டி, சித்தி, சித்தப்பா, தம்பி இவங்க தான் வந்தோமே. அக்காலாம் யாரும் வரல. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அஸ்வந்த் குட்டியை ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஸோ நாங்கள் வீட்டிலேருந்து வரத்துக்கு முன்னாடி சித்தி சித்தப்பா எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டு சட்டி வாங்கி மாவிளக்குலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஏன்னா கொஞ்சம் பயங்கர டிராஃபிக். ஸோ அதனால் வந்து நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எங்களுக்கும். மாவிளக்குலாம் ரெடி பண்ணிவிட்டு சரி அப்படியே விநாயகர் சன்னதிக்கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்து தான் மாவிளக்கு ஏற்றிட்டு அப்படியே தேங்காய் வெத்தலை பாக்கெலாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு சரி அப்படியே வந்து உள்ளே போனோம். இன்றைக்கின்ற வேளை கோவில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. பத்து ரூபா டிக்கெட்டில் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ ஐம்பது ரூபா டிக்கெட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சுன்றதுனால ஐம்பது ரூபா டிக்கெட்டில் பே பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்துச்சு சாமி பார்க்கும்போது. கருவறை கிட்ட நின்று சாமி பார்த்தது மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பத்து ரூபா டிக்கெட்னா கொஞ்சம் இடைய தள்ளி தான் நிறைய பேர் சாமி பார்த்தாங்க. விநாயகர் முழுமுதற் கடவுள் விநாயகரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் கோயில் உள்ள என்ட்ரி ஆனோமே. ரொம்பவே சூப்பரான கோவில். இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நடந்துச்சு. நான் அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருப்பேன். வருஷம் வருஷம் கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை கடை ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடை ஞாயிறு வந்தாலே இந்த கோவில் எந்த பக்கம் திரும்பினாலுமே அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்றைக்கி மழை டைமுன்றதுனால நிறைய பேர் வரலையா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து நாங்கள் ஐம்பது ரூபா டிக்கெட்டில் வந்து சாமி பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெளியே வந்துட்டோம். எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் இல்லைனா த்ரீ ஹவர்ஸ் கிட்ட கண்டிப்பாக வெயிட் பண்ணி சாமி பார்ப்போம். இன்றைக்கி வந்து கோவில் கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு. ஸோ சாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து சுற்றி வந்திருந்தோம். இந்த நாகம் வந்து ரொம்பவே முக்கியம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து திங்கக்கிழமையில வர அமாவாசையில் வந்து நம்ம இங்கே நாகத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் நம்ம நினச்சது நடக்குன்ற ஒரு ஐதீகமாக இன்றைக்கும் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி எல்லாருமும் வந்து அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. சுவாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியவும் வந்துட்டோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட நோய் எதுவுமே வராது இந்த கோவிலுக்கு வந்து மண்ட விளக்கு எடுத்தால். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீ டைமாக இருந்தால் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான கோவில். சுவாமி பார்த்துட்டு சரி வீட்டுக்கு வரலான்னு கிளம்பிட்டோம். வெளியே வந்தோடனே கோவிலை சுற்றி நிறைய கடை போட்டிருப்பாங்க எப்பயுமே வருஷம் வருஷம். ஸோ தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம்.